ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆக்ட்ரஸ் கஸ்தூரி. தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமா துறையில் முன்னணி நடிகையாக இருந்துட்டு வர இவங்க தற்பொழுது ஹைதராபாத்தில் ஒரு தயாரிப்பாளர் வீட்டில் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம், இதோட பின்னணி என்ன அப்படிங்கிறத அதை பார்க்க போகிறோம். ஓகே மக்களே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை ஓகே பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன்லாம் காட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் மட்டும் போட்டு இந்த பதிவோட கருத்து என்ன, இவங்க பண்ணது சரியா தப்பா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஓகே மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி அர்ஜுன் சம்பத் அவரோட தலைமையில் பிராமணர்கள் பாதுகாப்பு மற்றும் பிராமணர்கள் ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் ஒன்று நடத்துகிறாங்க. அந்த கூட்டத்துக்கு கெஸ்ட்டாக வர கஸ்தூரி அவர்கள் ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த கிளிப்பிங்ஸை நான் போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
அந்தப்புற மகளிரோட சேவைகளுக்கு சேவைக்கு செய்ய வந்தவர்கள் எல்லாம், தெலுங்கு பேசினவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து தமிழர்கள் இனம் அப்படின்னு சொல்லும் பொழுது
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளிப்ஸ் எல்லாமே நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பேச்சு தான் தமிழ்நாட்டிலே மிகவும் பெரிய சர்ச்சையாக வெடிச்சுதுங்க. இவங்க பேச்சுக்கு எதிராக வந்து பார்த்தோம் அப்படின்னா பல மாவட்டங்களில் இருக்க தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் எல்லாமே எங்கள் இனத்துக்கு எதிராக அவங்க பேசியிருக்காங்க, எங்களோட இனத்தை வந்து அவங்க கொச்சைப்படுத்தும் வகையில் அவதூறாக பேசியிருக்காங்க, அவங்க மேலே வழக்கு பதிவு செய்யணும், அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி ஆகணும், அவங்க வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பல மாவட்டங்கள்லேருந்து இவர்கள் மேலே வந்து புகார் எழுந்த வண்ணமாகவே இருந்துச்சுங்க. உடனே அன்னைக்கே இவங்க வந்து அவசர அவசரமாக வந்து ப்ரெஸ் மீட் வச்சு இதுக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. நான் வந்து ஒட்டு மொத்தமாக தெலுங்கு பேசக்கூடிய மக்களை வந்து இந்த மாதிரி இழிவாகவும் அவதூறாகவும் பேசவே கிடையாது. எங்களை வந்து பிராமணர்களை வந்து தமிழர்கள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தெலுங்கர்களாக இருக்காங்க. இன்னைக்கு வந்து தெலுங்கு மக்களாக இருந்து கொண்டு ஆட்சியில் இருக்காங்க. அவங்கள பற்றி தாங்க நான் பேசியிருக்கேன். அதுக்காக வந்து நான் வந்து ஒட்டுமொத்த தெலுங்குகளையும் தெலுங்கு மக்களையும் வந்து நான் வந்து இழிவாக பேசவே கிடையாது. நானே வந்து ஒரு தெலுங்கு வீட்டோட மருமக தான். எனக்கு வந்து அடைக்கலம் கொடுத்துருக்கிறதே தெலுங்கு தேசம்தான். என்னை வந்து அவங்க வீட்டில் ஒரு பொண்ணாக பார்க்குறாங்க, அவங்க ஊர் பொண்ணாக ஏற்றுக்கிட்டாங்க, எனக்கு எல்லாமே அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த கிளிப்பிங்ஸையும் இங்கே போடுற மக்களே, பார்த்துட்டு வந்துடுங்க.
தெலுங்கு மக்கள் இருக்காங்க. அவ்வளவு ஏன், என்னுடைய புகுந்த வீடு தெலுங்கு பேசும் ஒரு வீடு. என்னுடைய குழந்தைகள் தெலுங்கு தமிழ் இரண்டையும் இரண்டு கண்களாக மதித்து வளர்ந்து கொண்டிருப்பவர்கள். நான் தமிழச்சி. ஆனா இங்க இந்த இனவாதத்தை நான் பேசல.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனவாதத்தை நான் பேசலை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஒருவேளை அவங்க வந்து அந்த மீட்டிங் வரும்போது அவங்களுக்குள்ள ஏதோ ஆத்மாவோ ஆவியோ ஏதோ வந்து பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இப்படி என்னதான் வந்து வடிவேலுகிட்ட வந்து தெனாலிராமன் படத்துல வந்து மன்னராக இருக்கக்கூடிய வடிவேலு வந்து சர்ச்சைக்குரிய கேள்வி, சாமர்த்தியமான பதில், பிறகு ஏன் சவுக்கடி அப்படின்னு கேள்வி கேட்குற மாதிரி தான் இவங்க என்னதான் சாமர்த்தியமா வந்து இவங்க வந்து விளக்கம் கொடுத்தாலும் இவங்க மேலே புகார் வந்துக்கிட்டே இருந்ததுனால இவங்க வந்து தமிழ்நாட்டை விட்டு போய் ஹைதராபாத்தில் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சம்மன் எல்லாம் அனுப்புனதுக்கு அப்புறமும் இவங்க வந்து ஆஜராகாமே இருந்திருக்காங்க. இவங்க வந்து முன்ஜாமீன் வந்து அப்ளை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் முன்ஜாமீனை விசாரித்த நீதிபதியோ இவங்களோட முன்ஜாமீனை வந்து தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியில தானே இந்த மாதிரி இப்போ வந்து நடிச்சிட்டு இருக்காங்க, அங்கே தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேஸ் அவுட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட மொபைல் எல்லாமே சுவிட்ச் ஆஃப்ல இருந்தாலும் இவங்க அவங்களுக்கு ஆதரவு கொடுத்திருந்த தெலுங்கு தயாரிப்பாளர் ஹரி அப்படிங்கிறவரோட மொபைலை யூஸ் பண்ணி தான் இவங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள்ட்ட வந்து இப்போதைக்கு நிலவரம் எப்படி இருக்குது, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த நம்பரை ட்ரேஸ் அவுட் பண்ண தமிழ்நாடு காவல்துறை அவர்கள் இருக்கும் இடத்துக்கே போயிட்டாங்க. அங்கே போயிட்டு வந்து கதவெல்லாம் ஓப்பன் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்க வந்து கதவெல்லாம் ஓப்பன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கதவை ஓப்பன் பண்ணிட்டு வெளியே வரல அப்படின்னா நாங்கள் கதவை உடச்சிட்டு உள்ளே வந்து உங்களை கைது பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் என்னதான் இருந்தாலும் அடுத்தவங்க வீட்டில் அடைக்கலம் தேடி வந்திருக்கோமே, அவங்க கதவை உடச்சிட்டு வந்து நம்மளை கைது பண்ணி கூட்டிகிட்டு போனால் நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தானே முன் வந்து கைதுக்கு வந்து ஒத்துழைத்து இப்போ வந்து புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இதை பற்றின கருத்து என்ன? இவங்க பேசுனது சரியா தப்பா? இவங்க வந்து எந்த மாதிரி இவங்களோட வந்து பிரச்சனையை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கலாம்? இவங்க வந்து மன்னிப்பு கேட்டிருக்கணுமா கேட்டிருக்க கூடாதா அப்படிங்கிறத பற்றி மக்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் மட்டும் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் ஓகே பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. மறந்துடாதீங்க. Tata, bye bye, see you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.